இந்த சியோன் நகரம் இறங்கி வருகிற மகா நகரம். ஒரு பக்கம் 2400 2400 2400 2400, இந்தியாவோட 2 மடங்கு பெருசு சிட்டி மட்டும். அப்போ புதிய பூமி எப்படிப்பட்டது? அவ்வளோ அழகான நகரம். லேண்ட் இல்லை, எனக்கு ஏக்கர் இல்லை, எனக்கு வீடு இல்லை அப்படி சொல்ல முடியுமா? அவ்வளோ பெரிய பூமி, எல்லாருக்கும் வீடு ஃப்ரீ. நீ விரும்பினா கட்டிக்க, வேற ஒருத்தன் கட்ட மாட்டான். நீ உழைக்கிறத வேற ஒருத்தன் வாங்க மாட்டான், விற்க மாட்டான், வேற ஒருக்காக வேலை செய்ய மாட்டான். கூலிக்காக வேலை செய்யலாம். இங்கே கூலிக்காக யாராவது வேலை செய்யுமா? பசிக்காக வேலை செய்யுமா? சாப்பாட்டுக்காக வேலை செய்யுமா? இல்லை. சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா நீனா திராட்சை தோட்டத்தை நட்டு நீனா சாப்பிடுவியா? சாப்பிட முடியும், வீடு கட்டி கொள்ள முடியும். அங்கே சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், அது நம்மளோட விளையாடும், சின்ன பிள்ளைகளோட விளையாடும். சின்ன பிள்ளைகளாம் பெற்றுக்கிறது இல்லை, சின்ன ஆத்மாக்கள் சிறுவர்கள் மாதிரி இருப்பாங்க. சின்ன ஆத்மாக்கள் 80 வயசுல செத்து இருப்பாங்க, ஆனால் ஜீவனை பெற்றிருப்பாங்க. அவங்க எந்த கிரிகையும் இல்லை பூமியில், அவங்க எந்த கிரியையும் செய்யலை. அவங்க ஆத்மா சின்ன குழந்தை மாதிரி இருக்கும். இங்கே 30 வயசுல செத்துருப்பாங்க, 20 வயசுல நிறைய கிரிகை செஞ்சுருப்பாங்க. அவங்க பெரிய ஒளியாக இருப்பாங்க. அவங்க அங்கே பெரியவர்கள். ஆமாம். ஆத்மா நம்ம நினச்சோம், இங்கே இருக்கிற வயசில் பெரியவங்க, வயசில் சின்னவங்க. எவ்வளோ ஆவியை பெற்றாங்களோ அவங்க வந்து பெரியவங்க, எவ்வளோ ஆவி கம்மியாக பட்டோமோ அவங்க சிறியவங்க. ஐயோ பிரதர் சொல்லாமல் போயிட்டீங்களா, நிறைய ஆவியை பெற்று பெரிய ஆளாக இருந்திருப்பேனே, இங்கே வந்து சின்ன ஆளால் உட்காந்துருக்கிற அப்படி யாரும் சொல்லிடாதீங்க. எவ்வளோ ஆவியை பெறணுமோ அது ஆண்டோட ஆவியை கேளுங்க. Praise the Lord. பரலோகத்தை யார் பெரியவர்? அவனவன் கிரிகை கேற்ற பலனு அவனுடைய மாட்சி மகிமை ஒளிரும். அவன் அவன் இந்த பூமியில் என்ன செஞ்சானோ அவன் பெரியவனா இருப்பான். அவங்களுடைய ஒளி பிரகாசமா இருக்கும். தாத்தாவுடைய ஒளி சின்னதாக இருக்கும், பேரனோட ஒளி பெருசாக இருக்கலாம். ஏன்னா அவங்க கிரியை பொறுத்து. இல்லைன்னா உள்ளே போக முடியாது. அப்போ உள்ளே போனவங்க ரட்சிப்படைஞ்சவங்க, இயேசு ரத்தத்தால் ரட்சிப்படைஞ்சு உள்ளே போனால் சின்ன குழந்தை மாதிரி இருக்கும் அந்த ஒளி. ஆனால் இயேசுடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு ரட்சிப்படைந்து உள்ளே போகலாம். நிறைய ஆண்டவருக்காக செயல்பட்டிருந்தான், அவங்க ஒளி பிரகாசமாக இருக்கும். அதோட யார் பெரிய பெரிய பிரகாசமாக இருக்கும் தெரியுமா? இயேசுக்காக நிறைய பாடுகள் பட்டவங்க, அவங்க ஒளி அதை விட பிரகாசமாக இருக்கும். அதோட பிரகாசமாக எப்படி இருப்பாங்க தெரியுமா? இயேசுக்காக ரத்தம் சிந்தி மரிச்சவங்க. அதோட பிரகாசம் யாரா இருக்கும் தெரியுமா? அந்த 1,40,000 பொய்யே பேசாம கபடமற்றவர்கள். அதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
அவங்க தான் முதல் பேரானவங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ரெண்டாவது குவாலிட்டி யார் தெரியுமா? இயேசுக்காக ரத்தம் சிந்தினவங்க. அவங்க ரத்தம் சிந்தினவங்க பொய் புரட்டு பேசாதவங்க, திருமணம் செய்யாத துறவியாக பரிசுத்தமாக இருந்தாங்க. இன்றைக்கி திருமணம் செய்யாத பரிசுத்தமாக இருக்கிறேன்னு சொல்கிறவங்க ஆளுங்கெல்லாம் நிறைய சொத்து வச்சுருக்காங்க, நிறைய காசு வச்சுருக்காங்க, நிறைய நிறைய சாதாரண மக்களை விட மோசம் பேருன துறவின்னு சொல்லலாம். உண்மையான துறவிகள் இருக்காங்க. இயேசுக்கா உண்மையான துறவிகள், பரிசுத்தமான துறவிகள் இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க. இன்னும் நிறைவாகலை. எவ்வளோ பேர் தெரியுமா? எவ்வளோ பேர்?
1,44,000.
1,44,001. ஒன்று ஆகுமா? ஆகாது. சத்தியம் சொல்லிருச்சு. அவர் உலகம் உண்டானவனிலிருந்து அவருடைய நியாய தீர்ப்பு வரைக்கும் அந்த பரிசுத்தவான்களுடைய எண்ணிக்கை சொல்லப்பட்டாச்சு. எவ்வளோ?
1,40,000.
ஆனால் கோடான கோடி பேர் துறவிகள் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. அதில் 1,44,000 பேர் தான் அந்த முதல் பண்ணானவங்க குவாலிட்டி. அது உங்கள் வீட்டிலேயே யார் வீட்லேயே வந்தால் ஆண்டவருக்கு பிரியம். இன்னும் அது நிறைவாகிற வரைக்கும் தான் ஒரு பூமியை அழிக்காமல் வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. ஏன் அழிக்கலையா? அந்த 1,44,000 குவாலிட்டியில் நிறைவாகலை. இன்னும் 1 10 100 500 1000 எல்லாம் சிஸ்டமேட்டிக் இந்த பூமியில் அவர் வச்சிருக்கிறார். காலங்கள் எல்லாம் நிறைவேறதுக்கெல்லாம். இஸ்ரேல் ஜனங்கள் 3 ஆண்டு அடிக்கப்பட்டு அவங்க கண்ணீர் விட்டு கதறி மெசியான் கத்தும் போது அவர் வருவேன்னு சொன்னார். அப்பொழுது அந்த 1,44,000 பேர் நிறைவாகுது. பார்த்தீங்களா? எல்லாமே சிஸ்டமேட்டிக். அவருக்கு தான் தெரியும், நம்ம கொஞ்சோண்டு தெரியுது. இதெல்லாம் அறியாத ஜனங்கள் எவ்வளோ இருக்கலாம், ஊழியக்காரர்கள் எவ்வளோ பேர் இருக்கலாம். எதுவுமே அவர் திட்டமாக செஞ்சிருக்காரு. சத்தியம்னா சத்தியம்தான், நமக்கு தெரிஞ்சது கொஞ்சோண்டு. பிரைஸ்ல அவங்க தான் பாட முடியும். அந்த 1,40,000 பேர் தான் பாடுவாங்க, வேற யாரும் பாட மாட்டோம். நம்ம ஆராதிப்போம். பாடல் தெரியாது, ஆனால் எல்லாரும் தெரிஞ்ச பாடலும் இருக்கும், பாடுவோம். ஆனால் விசேஷ பாடல்கள் அவங்க தான் பாடுவாங்க. அதுக்கு அடுத்து என்ன தெரியுமா? அதான் சொன்னேன், இரத்த சாட்சிகள். இயேசுக்காக இரத்த சாட்சி இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க திருமணம் செய்யாத இரத்த சாட்சி, திருமணம் செய்த இரத்த சாட்சி இருக்காங்க. இந்த முதல் பலனானவங்களுக்கு மேலே ஒரு கூட்டம் இருக்கு. அது யார் தெரியுமா? 12 பேர் அப்போஸ்தலர். அவங்க வந்து மூப்பர்களாம் பரலோகத்தில் இருக்கவங்க. அப்போஸ்தலர் அரியணையில் பிதா இயேசு கிறிஸ்து அரியணையில் உட்காரக்கூடிய 12 அப்போஸ்தலர்கள். அந்த அப்போஸ்தலரோடு இருக்கக்கூடிய மூப்பர்கள், பரலோக அரியணையில் இருக்கிற 24 மூப்பர்கள், 24. உலகத்தில் ஒரு நாளைக்கு எத்தனை அவர் இருக்குது தெரியுமா?
24 மணி நேரம் எதில் சொல்லியிருக்கு? இரவும் பகலும் 24 மூப்பர்கள் ஆராதிக்கிறாங்க. எத்தனை மூப்பர்கள்? ஒரு டே என்ன? 24 மணி நேரம். 24 மணி நேரமும் ஆராதிக்கிற யாரு? 24 மூப்பர்கள். எவ்வளோ கரெக்டாக இருக்குது தெரியுமா? இதை யாருக்காவது அறிவு இருக்கா? 24 மணி நேரமும் ஆராதிக்கிறாங்க இரவும் பகலும். எத்தனை மூப்பர்கள்? 24 மூப்பர்கள். எக்ஸ்ட்ரா இல்லை, எக்ஸ்ட்ரா இல்லை. ஒரு 100 மூப்பர் 500 மூப்பர்லாம் இல்லை, 24 மூப்பர்கள் தான். 12 அரியணையில் உட்கார்றது 12 பேர் தான், அப்போஸ்தலர் தான், வேற யாரும் இல்லை. அந்த பாடல் பாடுறவங்க 1,40,000 பேர் தான், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்று எக்ஸ்ட்ரா இல்லை. பரலோ அந்த வரங்கி வரப்போகிற மகா எருசலேம் சாதாரண நகரம் இல்லை. இந்தியாவோட 2 மடங்கு. ஆனால் கோடான கோடி கூட்டம் ஜனங்கள் ஆராதிக்க வருவாங்க. அதுலேயே பலன்கள் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அவர் அவருக்கு ஏற்றபடி பலனை கொடுப்பேன்னு. எந்த பலன் நிற்க போகிற ஆண்டவர்னு கேட்டிருக்கீங்களா இது வரைக்கும்? எங்கே நிற்பேன்னு கேட்டிருக்கீங்களா? இமயமலைக்கு பின்னால் போய் நிற்பேன்னு கேட்டிருக்கீங்களா? இந்தியாவுக்கு ஒரு அளவீடு சொன்னேன். ஐரோப்பா கண்ட அளவுக்கு இன்றைக்கி ஐரோப்பாவில் 27 30 நாடு இருக்குது. அவ்வளோ பெரிய இடம், ஸ்கொயர் சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அந்த வெளிப்பாடில் கொடுத்துருக்கேன் அந்த அளவீடை, ஸ்தாதின்னு கொடுத்துருக்கேன். அதை கனெக்ட் பண்ணும்போது 2400 அவங்களே கொடுத்துருக்காங்க, இந்த ஆய்வாளர்களே கொடுத்துருக்காங்க. ஒரு சாதி 600 கிலோமீட்டர் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லாமே தேவன் வந்து மறைக்காமல் எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ அழகான பூமி. அதை பற்றி யாருக்கு இங்கே தான் நம்ம கவலைப்படுறோம், ஏங்குறோம், பயப்படுறோம். எதுவும் செய்ய வேணும்னு இல்லை, சாப்பிட வேணாம், இருக்க வேணாம், படுக்க வேணாம், யோசிக்காது இல்லை. ரொம்ப போட்டு மண்டையை குழப்பாது. யோசிக்கலாம், செயல்படலாம், தப்பு இல்லை. அது ஒன்று அடிமைப்படுத்தாமல் பார்த்துக்க. எதையுமே அடிமைப்படுத்தாமல் என்னை விட்டு பிரிக்காமல் பார்த்துக்க. அதான் முதலே சொல்லிட்டேன், அடிமைப்படுத்தினா அவரை விட்டு பிரிக்கிறதெல்லாமே அடிமைப்படுத்துறது. இப்போ 62:2 இப்போ தான் தொடங்குறோம். வாங்க சீக்கிரம் படிப்போம். ஏசாயா 62:2 படிங்க.
ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள்.
ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்கள் உன் மகிமையும் காண்பார்கள்.
கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால்
கர்த்தருடைய வாய் சொல்லும் புது
நீ அழைக்கப்படுவாய்.
நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய். எங்க இப்போ என் பேர் பீட்டர் பால் இங்கே எல்லாரும் சொல்லுவீங்க. உங்கள் பேர் ஒவ்வொருத்தவங்க பேர் இங்கே இருக்கு. ஆனால் பரலோகத்தில் நமக்கு வேறு புது நாமத்தை கொடுக்குறாரோ. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் புது பெயர் கொடுக்குறார். அவருக்கு தான் தெரியும். நம்ம பெயரை வந்து அங்கே மாற்றி கொடுக்குறாரு. அதான் உண்மையான ஞானஸ்தானம்.
புதிய ஞானஸ்தானம் கொடுக்கிறார், புதிய பேர் கொடுக்கிறார். அவங்களுக்கு ஏற்றபடி புதிய நாமத்தை. எசாயா 62:2 தான் அப்படி சொல்லிட்டா நினைக்காதீங்க. இப்போ படிங்க. எசாயா 65:15 படிங்க. எசாயா 65:15. தம் ஊழியக்காரத்துக்கு வேறு நாமத்தை கொடுப்பார். ஏன்னா தேவ ஊழியக்காரன் நம்பாத ஜனங்கள் அப்படிப்பட்டவர்களை கொன்று போடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அந்த ஊழியக்காரருக்கு வேறு நாமத்தை கொடுப்பார். எங்கே கொடுப்பார்? எசாயாவுக்கு எசாயான்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எசாயாவுக்கு எந்த நாமம் கொடுப்பாராம்? பரலோக ராஜ்யத்தில் புதிய நாமத்தை கொடுப்பாராம். அங்கே அவர் வெளிப்படுத்தி தேவன் சொன்னதை அவர் வெளிப்படுத்துகிறார், தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்துகிறார். எரேமியாவும் சொல்லியிருக்கிறார். வெளிப்பாடு 3:5 படிங்க. வெளிப்பாடு 3:5.
ஜெயம் கொள்ளுகிறவன்
ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெள்ளை வஸ்திரம் கொடுக்கப்படும்.
அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புத்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை நான் கிறுக்கி போடாமல்,
ஜீவ புத்தகத்திலிருந்து அவனுடைய நாமத்தை, ஜீவ புத்தகம் பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீவ புத்தகத்திலிருந்து அவனுடைய பெயரை கிறுக்கி போடாமல்
என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர்கள் முன்பாகவும்
என் பிதாவின் முன்பாகவும் பிதாவின் முன்பாகவும் அவருடைய தூதர்கள் முன்பாகவும்
நான் அவன் நாமத்தை அறிக்கை பண்ணுவேன்.
நான் அவனுடைய பெயரை அறிக்கை பண்ணுவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே பழைய பெயரை அறிக்கை பண்றார். யாரு? நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் எல்லாருக்கும் பழைய பெயரை அறிக்கை பண்றார். இந்த ஆளு இன்னென்ன செஞ்சான்? அப்போ இயேசு கிறிஸ்து நம்ம பேரை அறிக்கையிடுவாரா, அறிக்கையிட மாட்டாரா? ஏதோ கூட்டத்தோட கூட்டமாக நம்மளை வந்து அனுப்பிடுவாரா? ஒவ்வொரு முகத்தையும் பார்ப்பார். அதனால தான் உங்களை நம்ம பேர் பேராக சொல்லும் போது அந்த ஆச்சரியப்பட்டு வியந்து நிற்பாங்கன்னு இந்த பாட்டை பாடியிருக்கேன். எப்படி இருப்போமா? ஏன் பேரு? இப்போ இந்தியாவில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உங்கள் பேரை கூப்பிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு இதில் எப்படி இருக்கும்? அப்பா என் பேரை கூப்பிடுறாரா? அப்போ நல்லது செஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்கும். தீமை செஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? துக்கமாக இருக்கும். அப்போ நம்ம பேரை கூப்பிட்டு வர கூப்பிட மாட்டாரா? ஏதோ நாங்கள் போயிட்டு ஏதோ கூட்டத்தோட கூட்டமாக ஒளிஞ்சிக்கிட்டு இப்படியே பார்ப்பேன், அப்படி பார்ப்பேன். இப்போ கூட இந்த மீட்டிங்கில், பெரிய பெரிய மீட்டிங்கில் சிலர் வந்து முன்னால் உட்காருவாங்க, சிலர் எங்கேயாவது ஓரமாக போய் உட்காந்து இப்படி உட்காந்துக்குருவாங்க. நான் எந்த மீட்டிங்னு போனால் முன்னால் உட்கார தான் பார்ப்பேன். நான் ரொம்ப முன்னால் இல்லை, கொஞ்சம் 1 2 3 2 உட்கார பார்ப்பேன். சிலர் வந்து மீட்டிங்கில் எங்கே வேணாலும் அப்படியே பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு உட்காருவாங்க. அவங்களுடைய டைப்பு ப்ரைஸ் எல்லாம். அப்போ பல்லவத்தில் போய் எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் பேர் வாப்பா இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிடுவார். ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துக்கிட்டு இருக்க முடியாது. வெளிப்பாடு 13:8.
உலக தோற்றம் முதல்
உலகம் தோற்றம் முதல்
அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய
அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புத்தகத்தில்
ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிராத
பேர் எழுதப்பட்டு இராத, ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிராத
பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள்.
பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள். அப்படின்னா இன்னொரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம் உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்கள் பேரும் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் யார் பேர் எழுதப்படாது? ஜீவ புத்தகத்தில் தீயோர்கள் பேர் எழுதப்படாது, கெட்டு போனவங்க பேர் எழுதப்படாது, சிலை கும்பிடுறவங்க பேர் எழுதப்படாது, அந்தி கிறிஸ்தவ மிருகத்தை கும்பிடுறவங்க பேர் எழுதப்படாது. இந்த உலகத்தில் எழுதப்படாத பெயர்களெல்லாம் அவங்கெல்லாம் அந்த பூமியில் எப்படி இருக்காங்கன்னா நல்லா இருப்பாங்க. அவங்க வச்சதான் சட்டம். ஏன்னா பிசாசுக்கு தெரியும் இந்த பேரெல்லாம் எழுதப்படலை. அது உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். நீங்கள் ஒருவேளை கண்ணீரோடு ஜெபிச்சிங்கன்னா எழுதப்படாத பேரை உங்கள் கண்ணீருக்காக அவர் மாற்றி எழுதலாம். அது அவருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உங்கள் பாடு. நம்ம எல்லாருக்காக ஜெபிப்போம். ஏன்னா எத்தனை பேர் வீட்டுக்குள்ளே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் அப்பா அம்மா தாத்தா பாட்டி கீழ் பேர பிள்ளை பேர் எழுதப்படாமல் இருக்கலாம். அவங்க ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படலை, அவங்க பரலோகம் நுழைய போகிறதில்ல. அவங்க எதை வேணாலும் கும்பிடுவாங்க, எப்படி வேணாலும் கும்பிடுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன குறையாதுன்னா பணம் மட்டும் குறையாது. சாத்தான் சொல்லும், என்னை தண்டு வணங்கினா அந்த பூமியே தரேன்னு இயேசுகிட்ட போய் சொல்லிச்சு. இவன் இயேசுடைய ஆள் இல்லை, ஆண்டவர் விட்டுட்டார். இவனுக்கு இந்த புதிய பூமி புதிய பூமி வாழ்வு இல்லை, இவனுக்கு இல்லை. நம்ம அள்ளி கொடுப்போம், அள்ளி கொடுப்போம். ஏன்னா அவன் நம்மளை சேவிக்கிறான், அவன் நம்மளை சேவிக்கிறான். அள்ளி கொடுப்போம். ஏன் அள்ளி கொடுக்குறான் பிசாசு? இவன் கெட்டது மாதிரியே 4 பேர் கெடுப்பான்ல, இவன் பண்ணுற வாழ்க்கை மாதிரியே இன்னொருத்தவங்க பாடுவாங்கல்ல. இவனுக்கு அள்ளி கொடுத்தா தானே இவன் வந்து பாருங்க என்ன பண்ணாலும் நல்லா தானே இருக்காரு.